Hello friends, good evening. So நம்ம வந்து இன்றைக்கி ஆலுவாவில் தான் இருக்கிறோம். ஸோ ஆலுவாவிலேருந்து இப்போ நம்ம வந்து ஃபோர்ட் கொச்சி போகிறோங்க. இந்த ரூட்லாம் வந்து நம்ம வந்து முத முதல்ல தான் இந்த ரூட்டில் போகிறோம். ஸோ என் கூட அம்மாவும் வராங்க. ஸோ நம்ம ஃபோர்ட் கொச்சி போயிட்டு அப்படியே அங்கே ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கலாம் இப்போது. ஸோ மேப்பு போட்டாச்சுங்க. நம்ம வந்து இப்போ வந்து ஃபோர்ட் கொச்சிக்கு போட்டிருக்கோம். ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ் காட்டுது. பேரலாக உங்களுக்கு ட்ராவல் ஷார்ட்ஸ் காட்டுறதுக்கு கோப்ரோவும் ஆன் பண்ணியாச்சு. சரிங்க, வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். நான் இப்போ கிளம்புறேன், அப்படியே மூவ் ஆகலாம். நம்ம வந்து இப்போ ஆலுவாவிலேருந்து வந்து எர்ணாகுளம் வாட்டர் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோங்க. நம்ம வந்து காரை வந்து பார்க்கிங்கில் விட்டாச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்க, சாகராணி சீ க்ரூஸ் டெர்மினல். இங்கே வந்து நிறைய க்ரூஸ் வேறு ஆப்ரேட் பண்ணுறாங்கங்க. அதுவுமே வந்து ஒரு ஒன் ஹவர் ரவுண்ட் அடித்து காட்டுற மாதிரி. ஸோ வாட்டர் மெட்ரோ இந்த ஸ்டேஷன் பேர் high court Kochi water metro. So வாங்க நம்ம உள்ளே போய் ஃபஸ்ட்டு டிக்கெட்டை வாங்குவோங்க. ஃபஸ்ட் டைமு மெட்ரோ வந்து தண்ணியில் போகிறத நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வாட்டர் மெட்ரோ வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஓப்பன் ஆயிருக்குங்க. ஸோ நம்ம எர்ணாகுளம் டு ஃபோர்ட் கொச்சி போகிறோங்க. டிக்கெட் வந்து ஃபார்ட்டி ருபீஸ். அதுக்கு வந்து நமக்கு ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேஷன் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. உட்காரதுக்கு பாருங்களேன், அதில் மெயினாக சாயிற இடம் பாருங்க. ஸோ இப்போ வந்து வர வர அப்படியே உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ டிக்கெட் வந்து forty rupees per head. So நம்ம வந்து இன்னொரு டென் மினிட்ஸில் நம்ம வந்து போர்டு ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். அந்த டைமில் நான் வந்து அது எப்படி இருக்குது, அந்த க்ரூஸ், அந்த ஃபெரி எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம வந்து வாட்டர் மெட்ரோக்குள்ளே போகிறோங்க. நம்மளை வந்து இப்போ வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஈவினிங் டைமில் இந்த ட்ரெயின் மெட்ரோ கிளம்ப போகுது. திருப்பி திருப்பி ட்ரெயினே எனக்கு வாயில் வந்துக்கிட்டு இருக்குங்க.
ஸோ வாட்டர் மெட்ரோவில் உள்ளே வந்து உட்காந்தாச்சுங்க. செம க்ளீனாக செம நீட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே உள்ள மெட்ரோ ட்ரெயினுக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டாண்டிங்லேயும் வரலாம். அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் இந்த விண்டோ சீட்டை பிடிக்க முடிஞ்சிச்சு. எல்லாருமே விண்டோ சீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த வெளியில் தெரியுதா, அது இன்னொரு water metro. So metro கிளம்பிருச்சுங்க. ஸோ இந்த மெட்ரோ வந்து எலக்ட்ரிக்கில் ஓடுது போல் பாருங்கள். சார்ஜிங் பாயிண்ட்லாம் இருக்குது. அங்கே இன்னொரு மெட்ரோ வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒரு மெட்ரோ இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்டர்நெட்டில் போட்டிருந்தாங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து மெட்ரோ வந்து நல்லா ஒரு சன்செட் டைமில் கிளம்பியிருக்கு பார்த்தீங்களா. நான் விண்டோ சீட்டில் இருக்கிறதுனால அந்த சன்செட்டு தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து இப்போ நம்ப மாட்டீங்க இதில் வந்து எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஃபுல் ஸ்டாண்டிங்கில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல் கூட்டங்க. பட் ஆனால் வந்து இந்த இது வந்து நல்ல அகலமாக நம்ம நார்மல் மெட்ரோ ட்ரெயின் மாதிரி இருக்காதுங்க. இது வந்து மெட்ரோ ட்ரெயினோட மூணு மடங்கு அகலம். ஏன்னா இந்த சீட்லேயே வந்து நாலு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த சைடும் இருக்குது, நடுவில் சரியான ஸ்பேஸ். ஸோ நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். அதோட மட்டும் இல்லை ஏசி. ஸோ சூப்பரான ஒரு சன்செட் டைமில் நம்மளோட வாட்டர் மெட்ரோவில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வாட்டர் மெட்ரோ செம்ம ஸ்மூத்தாக போகுது. ஆனால் அதே நேரத்தில் வெளியில் தண்ணியை பார்க்கும்போது பயமாக தாங்க இருக்குது. அங்கே பாருங்களேன், செம்ம அலை அடிக்குது. ஸோ நம்ம வந்து இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துலேயே நிறையா இந்த மாதிரி க்ரூஸ் ஷிப்லாம் இருக்குங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. அது அந்த போயிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஃபோர்ட் கொச்சிக்கு வந்துட்டோங்க. அந்த இருக்குது ஃபோர்ட் கொச்சி. ஸோ அதுதான் நம்மளோட டெர்மினலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான அலை அடிக்குது. இந்த சன்செட் பாருங்களேன் எவ்வளோ அழகாக தெரியுது. எல்லாருமே வந்து அந்த சன்செட்டை தான் கேப்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களோட நிறைய வீடியோ எடுக்கிறவங்க சூப்பராக எடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. ஸோ இது வந்து ஏதோ சைனீஸ் மெத்தட் ஆஃப் ஃபிஷிங் சொல்லியிருந்தாங்கங்க. இங்கே பார்த்தீங்களா அந்த நெட்டு வந்து ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. மேலே ஒரு ஆங்கர் மாதிரி இருக்குது. இல்லை நெட்டை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் காத்திருந்து பிடிப்பாங்களான்னு தெரியல. ஸோ ஃபோர்ட் கொச்சி வந்துருச்சுங்க. நம்ம வந்து எல்லாருமே இறங்க போகிறாங்க. ஃபோர்ட் கொச்சி வந்தாச்சுங்க. ஸோ watermetro மூலமாக ஃபோர்ட் கொச்சி வந்துட்டோம். ஸோ ஹார்பர் அங்கிட்டு இருக்கு பாருங்கள். பெரிய பெரிய ஷிப்ஸ்லாம் கிடக்குது. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்களா, அந்த பிளாட்ஃபார்மில் அந்த பில்லர்ஸில் வந்து நம்ம இறங்கின பில்லர்ஸ் வந்து கீழேருந்து இருக்குது. அது மேலே இது ரோல் ஆகிற மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள்.
தெரியுதா? ஸோ மெட்ரோ வந்து அந்த இருக்குது. இப்போ தான் எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஃபோர்ட் கொச்சிக்கு நம்ம வாட்டர் மெட்ரோவில் வந்தோங்க. ஸோ நான் நடுவில் வந்து நான் வந்து வெ வெளியில் போய் ஒரு வீடியோலாம் எடுத்துட்டோம். ஸோ வாட்டர் மெட்ரோ மூலமாக நம்ம வந்து ஃபோர்ட் கொச்சிக்கு வந்தோம். ஸோ வெளியில் வந்தோன்னே அப்படியே நான் vlog எடுக்க வெளியில் போயிட்டேன். இப்போ நான் வந்து திருப்பி வந்து அதே மெட்ரோவில் இப்போ நைட் வியூ பார்க்க போகிறோங்க. வாட்டர் மெட்ரோ, சாரி வாட்டர் மெட்ரோன்னு சொல்ல வேண்டியிருக்கு, இல்லைனா எனக்கு மெட்ரோ ட்ரெயினே வந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே மெட்ரோவில் நம்ம இப்போ ஃபோர்ட் கொச்சி ஸ்டேஷன்லேருந்து எர்ணாகுளம் போகிறோம். நைட் டைம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த கொச்சினோட வாட்டர் மெட்ரோவோட மாடல் பாருங்க, சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க வாட்டர் மெட்ரோவோட கம்ப்ளீட் மாடல். ஸோ ரியல் வந்து வாட்டரில் இருக்குது, இது வந்து மாடலுங்க. ஸோ இதுதான் ஃபோர்ட் கொச்சி ஸ்டேஷன். இப்போ எல்லாருமே நெக்ஸ்ட்டு வாட்டர் மெட்ரோ எப்போ வரும் அப்படிங்கிறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபோர்ட் கொச்சியிலேருந்து எர்ணாகுளத்துக்கு வாட்டர் மெட்ரோவில் போகிறோம். ஸோ நம்ம போகிறது eight o'clock metro. Last வந்து எயிட் டுவெண்ட்டி, அதோட க்ளோஸுங்க. எயிட் டுவெண்ட்டி தான் லாஸ்ட்டு. ஸோ வாட்டர் மெட்ரோ வந்துருச்சுங்க. ஸோ அதில் வந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் வெளியில் வராங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே போகிறதுக்காண்டி க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கோம். வந்துருச்சுங்க, வாட்டர் மெட்ரோ கிளம்பிருச்சு. ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரொம்ப க்ரௌடு இல்லை, நைட் டைம் ஆனனாலேன்னு தெரில, பட் க்ரௌடு இல்லைங்க. ஸோ நைட் டைம் அப்படிங்கிறதுனால என்னென்னு தெரிலங்க, லைட்டு ஃபுல்லாக வந்து அணைச்சிட்டு இந்த மாதிரி டிஸ்பிளே போர்ட்ஸ் லைட்டு மட்டும் தான் இருக்குது. ஸோ வாட்டர் மெட்ரோலாம் நைட் டைம் வியூ வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ பட் வந்து நம்ம கிளாஸ் வழியாக தான் எடுக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. தெரியுதா முன்னாடி கடல் தெரியுதாங்க? ஸோ நம்ம போய்கிட்டு இருக்கிறதுக்கு லெஃப்ட்டில் தாங்க ஹார்பர் இருக்குது. ஸோ ஹார்பர் ஆப்ரேஷன்ஸ்லாம் அங்கே தெரியுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வந்து மூவிங் பாடிஸ் பார்க்கலாம். ஃபெரி ஒரு பக்கம் போகுது, ஜெட்டி ஒரு பக்கம் போகுது, அது போக பெரிய பெரிய கப்பல் போகுது. அங்கே ஹார்பரில் பாருங்களேன், ஃபுல் கண்டெய்னரோட ஷிப்பு நிற்கிது. இங்கே ஒரு க்ரூஸ் மூவ் ஆகிட்டு இருக்குது. நிறையா இதாக பார்க்க முடியுதுங்க. ஸோ நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அதுக்கிட்டே வந்தாச்சுங்க. So Ernakulam high court water metro station அந்த டெர்மினலுக்கு நம்ம வந்துக்கிட்டு இருக்கோங்க. நைட் டைமில் அந்த சீயோட பக்கத்தில் பில்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து ரீச் ஆகிட்டோங்க. எனக்கு வந்து இந்த வாட்டர் மெட்ரோவோட ட்ராவல் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி.
ஸோ இதுதாங்க வாட்டர் மெட்ரோட ஃப்ரண்ட் போர்ட். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக கொண்டு வந்து அஹ், நம்மளை வந்து கொச்சி எர்ணாகுளத்தில் வந்து விட்டுட்டாங்கங்க. ஸோ கொச்சி வாட்டர் மெட்ரோவோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ஃபார்ட்டி ருபீஸ் போகிறதுக்கு, வரதுக்கு ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், எயிட்டி ருபீஸ்க்கு ஏசியில் சூப்பராக நல்லா வந்து நைட் வியூ பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மெயினாக வந்து இது வந்து இப்போ ரொம்ப ரொம்ப டூரிஸ்ட் அட்ராக்ஷனான பிளேஸ். அதனால தான் நானும் உங்களுக்கு காட்டேன் அதனால தான் நானும் உங்களுக்கு காட்டினேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபரிஸ். பாய்.